Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி தேதி வந்து எட்டாவது மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் இன்றைக்கி தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதிமூணாம் நாள். கிழமை இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சஷ்டியானது வந்திருக்கு. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சஷ்டியானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய சஷ்டி சாதாரண சஷ்டி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு சஷ்டி. ஏன்னா ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி. இந்த சஷ்டியில் இன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய முறையையும், அப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சமையல் அறையில் ஒரு முக்கியமான ஒரு பரிகாரமும் செய்யணும். அதை செய்யறதுனால நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமானது வளரும் என்பது சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரம் கேட்கும்போது ஒரு டவுட்டாக இருக்கும், இதெல்லாம் செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமான்னு. ஆனால் இதெல்லாம் செய்யும் போது தான் பலன் நமக்கு வேறு லெவலில் வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இன்று நீங்கள் வந்து உங்கள் சமையல் அறையில் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி வாங்க, அப்படி என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி ஆவணி சஷ்டியான இன்னைக்கு முருகப்பெருமான மனதார நினைத்து தரிசித்து பிரார்த்தனை செய்தாலே அவருடைய அருளையும் பொருளையும் அள்ளி தருவான் என்று சொல்லப்படுது. அதாவது அவருடைய அருளையும் பொருளையும் அவர் அள்ளி தருவார் என்பது உறுதியாக சொல்லப்படுது. மாதந்தோறும் சஷ்டி திதி வரும். இது முருகப்பெருமானுக்கு உகந்த நன்னாளாக போற்றப்படுது. சஷ்டியில் முருகனை வணங்கி வழிபட்டால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது ஒரு பெரிய நம்பிக்கையாக இன்றளவும் உலா வருது. எனவே தான் சஷ்டியில் விரதம் மேற்கொண்டு கந்தனை வழிபடுவது அதிகம். காலை முதல் மாலை வரை விரதம் மேற்கொள்ளணும். திரவ உணவு மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்ளணும். அதுதான் விரதத்துக்கான பலனை வந்து கொடுக்கும். இன்றைய நாளில் சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருப்பவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்கள மாதிரி நம்மளால் இருக்க முடியாட்டியும் திரவ உணவுகளை எடுத்து இன்றைக்கி விரதம் இருக்கணும். அதே சமயம் உங்களுக்கு விரதம் இருக்க முடியாது, வயதானவர்களாக இருக்கிறோம், உடல்நல குன்றியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி விரதம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இல்லை. அதுக்குன்னு கந்தனை இன்னைக்கு வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. கந்தனுடைய துதியை சொல்லி இன்னைக்கு வழிபாடு செய்யணும். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்யணும், இல்லைன்னா கேட்க செய்யணும். அதெல்லாம் ரொம்பவே உங்கள் மனதுக்கு வந்து ஒரு நிம்மதியை வந்து கொடுக்கும். அப்புறம் இன்னைக்கு மாலையில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் அங்கே முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையை வாங்கி சாத்தணும். அப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சஷ்டி வந்திருக்குது. ஸோ ஆவணி மாதத்தில் வளர்பிறை சஷ்டி. இந்த நாளில் வள்ளி மணவாளனை தரிசிங்க. அதாவது வள்ளி முருகனோடு இருக்கக்கூடியவதை இன்னைக்கு தரிசனம் பண்ணுங்க. முடிந்தால் மாலையில் முருகப்பெருமானுக்கு வீட்டில் விளக்கேற்றி சக்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கு கண்டிப்பாக பிரசாதத்தை கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டியெல்லாம் கழிந்துவிடும். கடன் தொல்லையிலிருந்து மீள்வீர்கள். இது உறுதியாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யுங்க. அதாவது திருஷ்டியெல்லாம் கழிந்து விடும், கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் மீள்வீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் செய்கிறதுனால உங்களோட லைஃப் மாறும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்படுது. இந்த மாதிரி ஆவணி சஷ்டியில் முருகனுடைய அருளை பெறுவதற்கு என்ன மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ ஒரு சூட்சம பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சூட்சம பரிகாரத்தை அனைவருமே வந்து செய்யலாம். ஏன்னா அனைவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சமையல் அறை இருக்கும். அதனால் அனைவருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமமான விஷயத்தை செய்யலாம். ஸோ இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியங்கிறது மேம்படும். அதாவது ஆவணி வெள்ளிக்கிழமை சமையல் அறையில் இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து வந்து உடல் ரீதியாக மாறும் என்பது சொல்லப்படுது. சரி, இன்னைக்கு சமையல் அறை வழிபாடு என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்று ஆவணி வெள்ளிக்கிழமை பூஜரையில் மகாலட்சுமி வழிபாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு சமையல் அறையில் அன்னபூர்ணியின் வழிபாட்டுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்று மாலை நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்துட்டு மகாலட்சுமி படத்திற்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து விளக்கேற்றி இப்படி நான் சொல்கிறத வழிபாடு செய்யுங்க. அதே போல் நான் சொல்லக்கூடிய முறைப்படி உங்கள் வீட்டு சமையல் அறையில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எழுதி சின்னதாக தூபம் காட்டி பாருங்க. வீட்டில் ஆரோக்கியங்கிறது பெருகும். அரிசி பருப்பு தானியத்திற்கு ஒருபோதும் உங்களுக்கு குறைவு வராது. செல்வ கடாட்சம் உயர்ந்த நிலையில் உங்களுக்கு இருக்கும். சமையல் அறையில் செய்ய போகக்கூடிய இந்த வழிபாட்டை பற்றி இப்போ நான் விரிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இன்றைக்கி மறக்காமல் இந்த வழிபாடு செய்யுங்க.
ஸோ வெள்ளிக்கிழமை சமையலறை பூஜை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சமையலறை மேடையை ஃபஸ்ட்டு வந்து சுத்தம் இல்லைன்னா சுத்தம் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி அடுப்பெல்லாம் நல்லா கழுவி விட்டு அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விடுங்க. அப்புறம் கொஞ்சம் பச்சரிசியை ஊற வைத்து அரைத்து சமையல் மேடையில் ஸ்வத்தி சின்னம் வரைங்க. அதாவது ஓம் அக்ஷயம் என்ற வார்த்தையை நான் சொல்கிறத அப்படியே எழுதணும். அதாவது ஓம் அக்ஷயம் என்ற வார்த்தையை எழுத வேண்டும். அந்த இடத்துல ஒரு சின்ன பூவும் வைத்து விடுங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இரவு வந்து மகாலட்சுமிக்கும் மற்ற நல்ல தேவதைகளை நம்ம வீட்டில் பார்ப்பதற்கு, நம் சமையலறையை பார்ப்பதற்கு வருவதாக ஒரு ஐதீகம். அதாவது இன்னைக்கு ஏன் இதை நான் எழுத சொல்கிறேன்னா, இன்னைக்கு மகாலட்சுமியும் மற்ற நல்ல தேவதைகளும் நம்ம வீட்டையை வந்து பார்ப்பாங்க, அதுவும் சமையலறையை பார்ப்பாங்க. ஸோ இந்த சமயத்தில் உங்கள் வீட்டு சமையலறை சுத்தமாக இருந்து இந்த வார்த்தை இருந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷமாவாங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இரவு மட்டுமாவது எச்சில் பாத்திரங்களை சிங்கிள் போட்டு வைக்காதீங்க. சமையலறை அடுப்பில் மஞ்சள் குங்குமம் போட்டு இருக்க வேண்டும். அப்புறம் அக்ஷயம் என்ற வார்த்தை எழுதியிருக்க வேண்டும். இந்த வார்த்தையை பார்க்க மகாலட்சுமி மனம் குளிர்வாள் என்பது நம்பிக்கை. அப்புறம் சின்னதாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சாதம் போட்டு தண்ணீர் ஊற்றி அடுப்புக்கு பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவுமே இது போல் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் பின்பற்றினாலே போதும், உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிலையாக தங்கி இருக்கும். அக்ஷயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்று அர்த்தம். உங்கள் வீட்டில் அல்லல்ல குறையாத தானிய வகைகள், அரிசி பருப்பு வகைகள் இருந்தாலே போதும், வீட்டில் பணமும் சரி நிறைவாக இருக்கும். அந்த காலத்தில் சமையல் அறையில் மூட்டை மூட்டையாக அரிசி பருப்பு தானிய வகைகள் நிறைவாக இருந்தது. அவர்களிடம் ஆரோக்கியமான வாழ்வு இருந்தது, மனநிறைவான வாழ்க்கையும் இருந்தது. இல்லை என்ற வார்த்தை அவர்களிடம் இல்லை. அளவான பணத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படியா இருக்குது? இன்றைக்கெலாம் தான தானியத்திற்கு பஞ்சம், ஆரோக்கியத்திற்கு பஞ்சம், மன நிம்மதிக்கு பஞ்சம், இல்லை என்ற வார்த்தை மட்டும்தான் வீட்டில் இருக்குது. இந்த நிலையில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் இன்றைய தினம் நான் சொன்ன முறையில் சமையல் அறையில் அன்னபூர்ணியை சேர்த்து மனவுருகி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் சுபிட்ச நிலவோ. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் அடிப்படையை சுத்தம் செய்து அக்ஷய் என்ற வார்த்தையை எழுதி பூஜைக்கு தயார் பண்ணிக்குங்க. இன்றைக்கி மாலை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. மாலையில் பண்ணணும்னு நினச்சாலும் மாலையில் பண்ணுங்க. மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜை செய்யும்போது சமையல் அறையில் கட்டாயம் தீப தூப கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். அதே போல் இப்படி சமையலறைக்குள் நெருப்பை எடுத்து செல்லும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கேஸ் சிலிண்டர்லாம் கீழே ஆஃப் செய்து விட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. சிறிது நேரம் கழித்து உங்களுடைய சமையலை நீங்கள் துவங்குங்க. இவ்வளவுதான். இந்த எளிமையான வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை சுத்தமாக நீக்கிவிடும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பின்பற்றி இன்று பலன் பெறுங்க.
இன்று மட்டும் இல்லை, என்றைக்குமே வாழ்க்கையில் பலனடையணுங்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு தெளிவாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு அவங்க சமையலறையில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.